சிவ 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 சிவன் வரும்போது சீனா நாசி வானா நாசி வழியாக வருகின்ற இறைவன் நான் தாண்ட உன் அப்பன் சொன்னது எனக்குள்ள உள்ள யாரோ பேசுற மாதிரி இருந்துச்சுங்க. அப்போ அமைதியாக இருக்கும்போது எல்லாமே சைலண்ட் ஆகி நாசி வழியே போகிற அந்த ஒளியை நான் பார்த்தேன். இந்த அன்பே சிவம், அன்பு சிவம், அன்பு ஈக்குவல் டு சிவம். அன்புனா என்ன? ஆனா அகிலம், இன்ன உன்னிடத்தில், பூனா புலப்படுகிறது, புலனாகிறது. அகிலமே உன்னுடைய புலனாகிறது அப்படின்னா எல்லாமே உனக்குள் இருக்கு. அதை அன்பு குறிக்கும். கரெக்டாக ஓகே சிவாகின்னு சிவன் இந்த உலகத்துக்கு ஏதாவது உணர்த்தோம்னா உடலும் தேவையில்லை, உயிரும் தேவையில்லை. அதை அவன் ஆதியும் இல்லையே, அந்தம் இல்லையே, பாதி எதுவுமே இல்லை. அவன் எதுவுமே தேவையில்லை சிவாயிட்டு. அது நிறைய நிறைய எவிடன்ஸ் இருக்கு. நிறைய படிங்க, புக்ஸ் படிங்க, தேவாரம் படிங்க, சித்தரில் படிங்க, நிறைய கற்றுக்கிறீங்க. நமக்காக தமிழனுக்காக படைக்கப்பட்ட வேதம் தான் தேவாரம். தயவு செய்து அதை படிங்க. படிக்க தெரியாதவங்க படிக்கிறத கேளுங்க. அது நிறைய விஷயம் இருக்குது. நிறைய சிவனே உங்களை பேசுவாப்புல.
நாகாத்தம்மாவுக்கு ஒரு ஆலயத்தை கட்டணும். எனக்கு வந்து காட்சி பணமெல்லாம் வேணாம், எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டி விட்டாங்கன்னா அந்த ஆலயத்தில் வந்து நான் தாது கலங்குறேன். நான்
நமச்சிவாய சிவா. என் பேர் வந்து முத்துக்குமார். ஆனால் நான் பண்ண ஏகப்பட்ட சேட்டையால் கோயிலை உடைச்சிருக்கேன், எரிச்சிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் ஏன் பண்ண எனக்கு தெரியும், மக்களுக்கு தெரியாது. வந்து நான் நிறைய புக்ஸு படிக்க பழக்கம் இருக்குது. சித்தர்கள் புக்ஸ்லேருந்து நால்வர் புக்ஸ் இதெல்லாம் படித்து பழக்கிட்டேன். நான் அதை வந்து இப்போ அது நடந்துக்கிட்டு இருக்கேன். என் ஊர் வந்து தலக்காடு கிராமம், தேவோட்டை பக்கத்தில் இருக்குது, திருச்சி தாண்டி கோயிலில். இப்போ என்னை எல்லா ஊரில் கிறுக்குன்னு சொல்லி என்னை துரத்திட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து நான் யோசிச்சுட்டு இருந்தேன்னா, நம்ம கிறுக்குனா இருந்தால் நமக்கு தேவையானது உணவு, உடை, உறைவிடம். அப்போ இறைவன் ஒருவன் இருந்தால் நம்ம கொடுப்பாங்கிற நம்பிக்கையோட பல இடம் சுத்தினேன். கடைசி Tiruvannamalai வரையில எனக்கு தெரிய வந்துச்சு, சிவ சிவன் சும்மா இருந்தால் சோறு கிடைக்கும், சுகமாக இருக்கலாம் வந்து. சிவ சிவனுக்கு என்ன அர்த்தங்கிறத நான் திங்க் பண்ணி பார்க்கும்போது சிவ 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 சிவன் வரும்போது சீனா நாசி வானா நாசி வழியாக வருகின்ற இறைவன் நான் தாண்ட உன் அப்பன் சொன்னது எனக்குள்ள உள்ள யாரோ பேசுற மாதிரி இருந்துச்சுங்க. அப்போ அமைதியாக இருக்கும்போது எல்லாமே சைலண்ட் ஆகி நாசி வழியே போகிற அந்த ஒளியை நான் பார்த்தேன். அப்போ சிவ சிவ திரும்ப சொல்லியிருக்காரு, சிவ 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 சிவ. அப்போ சிவ சிவ என்கிற தீவினையாளர், சிவ சிவ என்கிற தீவினை மானும், சிவ சிவ என்ன தேவருமாவர், சிவ சிவ என்ன சிவவெளி தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் பார்க்கும்போது நம்ம சைலண்டாக அமைதியாக இருந்தால் நமக்கு எந்த எண்ணமும் வரமாட்டேங்குது. தன்னை மறந்திருக்கோம், நமக்கே உணராத தெரியாத சில சூட்சம ரகசியங்கள் எல்லாமே தெரிய வருது. அப்போ போகும்போது நம்ம வந்து தீவினை யாரும் பண்ணுறது இல்லை, நம்ம வந்து யாரையுமே தவறாக சொல்கிறது இல்லை. அப்போ நாமளே தேவராகிறோம். அப்போ நம்ம சிவகதி அடைஞ்சிடும். இதெல்லாம் உணர்ந்து இது மக்களுக்கு தெரியப்படுத்துகிற முயற்சி இறங்கும் போது நிறையா இடையூறுகள் தடைகள் வந்துச்சு. அப்போ இந்த அம்மா எனக்கு பழக்கம் ஆகிட்டு தான் இந்த அம்மா மூலமாக எனக்கு சப்போர்ட் கிடைச்சிச்சு. இந்த அம்மா தான் இந்த கிரிவல பாதையில் ஒரு இடத்துல வந்து இந்த அம்மா இந்த அடியார் மூலமாக ஒரு 4-5 அடியார் மூலமாக அந்த பாதத்தில் ஒரு பாதம் இருக்குப்பா. ஆனால் நம்ம வந்து இந்த ஊர், இந்த கோட்டை, இந்த நான் வந்து அசல் ஊர் இல்லை, எனக்கு அது வந்து பூர்வீகம் எனக்கு தெரியாது இல்லை. அப்படி இருக்க இந்த அம்மா சொன்னாங்க. அப்போ போகையில் இந்த அம்மா இது மஞ்சள் எல்லாம் போட்டால் அது பவர் இருந்துச்சு. அப்போ நான் போகையில் ஒரு யாகம் வளர்த்தேன். நல்லா கேளுங்க, நான் வந்து சமஸ்கிருதம் படிக்கல, எந்த மந்திரம் எதுவுமே தெரியாது. நான் படித்ததெல்லாம் திருமுறை தேவாரம், அந்த திருமுறை இருக்குல்ல, அதுல படிக்கையில நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அப்ப சிவன்ட்டு நேர பதிகம் பாடியிருக்காங்க. நால்வர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருநாவுக்கரசர், மாணிக்கர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் எல்லாம் பாடியிருக்காங்க. ஸோ அவங்களும் ஒரு சாதாரண மனித பிறவிதான். நம்மளை போன்று ஒரு அம்மையப்பன் ஆண் பெண் பிறந்த வந்து அவங்களுக்கு சிவன் காட்சி கொடுக்கும்போது நமக்கு ஏன் கொடுக்க மாட்டாரு? அது என்ன வழின்னா அந்த ட்ராக்கை சூஸ் பண்ணி தியானத்து மூலம் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த சித்தம் பண்ண என்ன ஒரு ஆண்டின் ஒத்த ரூபா கூட இல்லை. இப்போ உங்களை மாதிரி பக்தர்கள் அடியார்கள் ஒரு காசு கொடுத்துருக்காங்க. மொத்தம் அந்த லிங்கத்துக்கும் அந்த நந்திக்கும் பீடத்துக்கும் எவ்வளோன்னா, பீடத்துக்கு தனி ரேட்டு. பீடத்துக்கு அந்த அவரே எனக்கு வந்து நான் அண்ணாமலை கூட அவரே பீடம் கொடுத்துட்டாப்புல. அந்த நந்திக்கு லிங்கத்துக்கு மொத்தம் 5000 ஆயிடுச்சு. ஸோ 5000ல ஒரு 3 நபர் வந்து ஃபர்ஸ்ட் அமௌண்ட் இனிஷியல் அமௌண்ட் வந்து அட்வான்ஸாக 2500 கொடுத்தாங்க. அதை கொடுத்த உடனே அந்த அவர் கடைக்காரர் வந்து, சிவா உங்கள்ட்ட அண்ணாமலை பேசுறாரு, நான் நம்புறேன், உங்களுக்கு அடியாருக்கு அண்ணாமலை உதவி செய்வார், நீங்க எடுத்து போய் பிரதிஷ்டை பண்ணுங்க, கிடைக்கவே கொடுன்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து அண்ணே அப்பனே, என்னோட ஆசை எந்த ஆசையுமே இல்லை, எல்லோரும் உன்னை வணங்கணும், எங்கோ பிறந்து என்னை இங்கே வர வச்சு கிறுக்குன்னு முத்துருவத்தை நீ ஞான கிறுக்கன் ஆக்கி எனக்குள்ள பேச மக்கள் தெரியப்படுத்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால நான் பண்ணி ஆகணும். அப்போ இந்த அம்மா தான் எனக்கு வந்து உதவி பண்ணாங்க. இந்த அம்மா மூலமா நான் இருக்கிறேன், நீ பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அந்த சப்போர்ட்ல அடியார் எல்லாம் சப்போர்ட் வச்சுக்கிட்டு அதை இடத்த நாங்கள் பண்ணு, சிறப்பாக பண்ண. இப்போ வந்து நேற்று நைட்டு வந்து ஒரு ருத்ர தாண்டவம், அதான் நான் சொல்லக்கூடாது, சுற்றி அடியா இருந்தாங்க, அவங்களே பார்த்தாங்க. ஆட வந்து எனக்கே தெரிய வந்துச்சு. ஆனால் நான் ஏற்கனவே தாண்டவம் ஆடின வந்தேன், யாருக்குமே தெரியாது. அப்போ பார்க்கும்போது அப்பா ஐயா வந்து இறங்கிட்டாரு. அப்போ தியானத்தை உட்காரும்போது நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறேன், நீ வந்து நீ உள்ளத்தில் சிவனை உணர்ந்ததுனால எல்லோரும் உணர்வுங்க நீ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க, அதுக்கு நானே உனக்கு சப்போர்ட் பண்ண ஒரு உள்ள ஒரு ஒளி எனக்கு ஒரு சத்தம் எனக்கு கேட்டுச்சு, வாய்ஸ் கேட்டுச்சு. இப்போ அது மூலமாக தான் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க. இது வந்து நான் சும்மா சிம்பிளாக சொல்ல போறேன். இந்த சிவபெருமான்னு சொல்றாங்கல்ல, சிவபெருமான்னு சொல்லுவாங்க, அப்போ இறைவன் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சது, எனக்கு சொல்ல போறது வந்து இந்த அன்பே சிவம், அன்பு சிவம், அன்பு ஈக்குவல் டு சிவம். அன்புனா என்ன? ஆனா அகிலம், இன்ன உன்னிடத்தில், பூனா புலப்படுகிறது, புலனாகிறது, அகிலமே உன்னை புலனாகிறது அப்படின்னா எல்லாமே உனக்குள் இருக்குது. அது அன்பு குறிக்க கரெக்டாக. ஓகே சிவாகின்னு. சிவம்னா ஷீனா சிவன், வானா வருகிறான், இம்னா எல்லாம், எல்லாம் வல்லவன் சிவன். நல்லா கேளுங்க, வானா வல்லவன், இம்னா எல்லாம். இது சூட்சம் வந்து நானா சொல்லிக்கிறதா. இந்த எல்லாம் வல்லவன் சிவன், எல்லாம் உள்ளவன் சிவன், எல்லாத்தையும் வெல்வன் சிவன்.
என்ன சிவா? வானா வல்லவன், வா வருதுங்களா? அந்த வா மட்டும் நீங்க பார்க்கணும். இது எல்லாமே கோர்வை, வாக்கிய கோர்வை. இப்ப எல்லாம் வல்லவன் சிவன், எல்லாத்தையும் வெல்வன் சிவன். அப்ப அன்பு சீப்பர் சிவன், அன்பே சிவம். நம்ம இந்துக்கள் வந்து அன்பே சிவம். அன்புத்த நால்வர்ல இருந்து நாயன்மார்கள் சரணாகதி அடைஞ்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு குழு இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது. நீங்க பார்த்தீங்க. அது மாதிரி நானும் ஒரு அன்புக்கு அடிமைப்பட்டு தான் நான் இங்க வந்திருக்கேன். நான் வந்து அண்ணாமலையோட அன்புக்கு அடிமைப்பட்டேன்.
சரி,
நமச்சிவாய்.
இப்போ இந்த இடத்துக்கு எப்படி வந்தேன்னு கேக்குறாங்க அவங்க.
அதான் நான் சொன்னேம்மா, ஓ மூலமா நீங்க வந்தம்மா.
நாகாத்தம்மா உனக்கு உங்க வயல நாகாத்தம்மா எந்த உருவத்துல வந்தான்னு கேளு.
அம்மா சொல்றதை கேளுங்க.
ம்.
அது சூட்சம் வந்து நான் பார்த்திருக்கேன், மக்கள் விளக்க முடியாது. என் கண்ணு தெரியும். உங்களுக்கு காட்ட முடியுமா? நல்லா சொல்லுங்க வந்து நான் நாகத்தை பார்த்தேன், உங்களுக்கு காட்ட முடியுமா? இப்ப நீங்க நம்ப மாட்டீங்களா? அதான் உண்மை விஷயம். இப்ப நான் பார்த்த நீங்களும் பார்க்கணும். என்ன பண்ணணும்? என்னை போல் நீங்களும் வணங்கணும், சிவனை வணங்கணும். நான் நம்பிக்கை வைக்கிற மாதிரி அனைவரும் சிவன் மீது முழுமை நம்பிக்கை வச்சா எல்லாரும் காட்சி தெரியும். என்னோட வாதம் தப்பா எடுத்துக்காங்க, உங்களுக்கு வைப்ரேஷன் பேசிட்டு இருக்கேன். அப்ப எல்லாருக்கும் தெரியலன்னா உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இப்ப நான் பாருங்க, இந்த வேலைடி போவே இல்லை. பசின்னா அப்பனேன்னு சொல்லுவேன், வருது. வேலைக்கு போன என்ன ஒண்ணு இங்க இல்ல, அங்கே போக முடியல. நான் எதுக்கே போகல, அப்பா காசுல வருது இல்லை, அதான் நம்பிக்கை இல்லை. அப்பா நான் உன்னை நம்பிதான் இருக்கேன், பட்னி வேற வழி இல்லை, நீ நினைச்சா கொடுப்பீங்க. சொல்லுங்கய்யா, யாரும் கொடுப்பாங்க. அப்ப யார் வராங்க? அருவம் உருவமாக வருகிறது. இந்த ஞானக்கிருக்கன் உணர்ந்திருக்கேன். அதனாலதான் எனக்கு அது மிக பற்று அதிகமாயிருச்சு. அதனாலதான் இந்த உலகத்துல எங்கே போனாலும் உன்னை மறக்க மாட்டேன். என்னும் இருக்கும் சிவனால். நான் ஒரு கருவி, இந்த உடல் வந்து ஒரு கருவி. இந்த கருவியை சிவன் இயக்கங்க. இந்த கருவி நல்லா உணர்ந்திருக்குங்க. அதான் நான் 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 நல்ல நாகம் சொன்னாங்கல்ல, நாகம் என்ன சொல்லுங்க? தெரியாது. பிரிங்க. நான் நான் பிளஸ் கம், கம்னா இங்கிலீஷ் வார்த்தை சேர்த்துக்கிடுவோம். கம் வருக, நான் வருகிறேன், அதான் நாகம். புரியுதா உங்களுக்கு? நாகம், நான் வருகிறேன், அதான் நாகம். இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் வந்து எனக்கு எல்லாம் மெசேஜ் வருது. ஆனா அது சொல்றதுக்கு ஒரு போர்டு வேணும் எனக்கு. ஒரு பிளாக் போர்டு வந்து சாக்கு இருந்துச்சுன்னா, சாக்கு இருந்துச்சுன்னா அழகா எழுதினா ஏற்கனவே எழுதி காட்டுனீங்க, எல்லாம் தெரியும். கீழே ஞாக்கி ஞாக்கி ஞான கிறுக்கன் சித்த சொன்ன புனைப்பை நானா வச்சுக்கணும். எனக்கு சொல்லப்பட்டது, ஐ மீன் எனக்கு சொல்லப்பட்டு நல்லா வச்சுக்கணும். இந்த ஆலயத்துல மிகப்பெரிய பவர் இருக்கு, நல்ல வைப்ரஸ் இருக்கு. இந்த ஆலயத்தை கட்டினா கண்டிப்பா யார் உதவி செய்யறாங்களோ, யார் முன் வராங்களோ அவங்களோட ஒரு மாற்றம் உண்டாகும். கர்ம லிங்கேஸ்வரர், கர்ம லிங்கேஸ்வரர். கர்மன் என்ன? மக்களோட கர்மா போனாத்த அவன் புண்ணியம் கிடைச்சாத்த அவன் தன்னை உணர முடியும், வாழ்வை செழிப்படைய முடியும், சந்தோஷம் சுகமாக வாழ முடியும். ஆனந்த வாழ்க்கை கிடைக்கணும்னா அவன் செஞ்ச பாவங்கள் அழிக்கப்பட வேண்டும். பாவத்தை அழிக்க ஒரே இறைவன் சிவன் அண்ணாமலையார் தான். அதுக்கு கர்ம லிங்கேஸ்வரன், கர்மேஸ்வரா, ஷார்ட்டா பார்த்தா கர்மேஸ்வரா. இப்ப அதுக்கு எனக்கு உதவுன்னு இந்த நாகமன்னன். இந்த அம்மா வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே சப்போர்ட் கிடைச்சிச்சு.
இப்போ இந்த ஆலயம் இப்படி இருக்குது, அதுக்கு ஆலயம் தேவையில்லை. இல்லை, எதுக்கான மக்கள் வரணும், மக்களுக்காக தான் மகேசன் வாழ்கிறது, மக்களுக்காக தான் மகேசன் மனிதனாக உலாவுகிறது. உண்மையாக பேசுவாங்க. மகேஷ் எந்த உருவ அருவம் இல்லை, உருவல் எதுவுமே இல்லை. ஒரு சின்ன உதாரணம் தான், திருநாவுக்கரசு இறக்கும் போது அந்த ஒரு பாட்டு பாடினார், எண்ணிக்கைன்னு பாட்டு பாடினார். பாட்டு பாடிக்கிட்டு பதியம் பாடி 4-5 வரியிலே வந்து அவர் உடல் பிரிஞ்சிருச்சு. அந்த ஆன்மா வந்து ஒளி ரூபத்துல வந்து சிவலிங்கத்தை சுத்தி உள்ள மறைஞ்சிருச்சு. ஆனா பாடல் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு உதாரணம் வந்து அந்த முத்து விதானம் சொல்லிட்டு அவரோட சீடர் இல்லை. இது எப்படி நடந்துச்சு? இது உண்மையா பொய்யா? வேதத்தில் இருக்குல்ல. அப்ப சிவன் இந்த உலகத்துக்கு ஏதாவது உணர்த்தோம்னா உடலும் தேவையில்லை, உயிரும் தேவையில்லை. அதை அவன் ஆதியும் இல்லையே, அந்தம் இல்லையே, பாதி எதுவுமே இல்லைங்க. அவனுக்கு எதுவுமே தேவையில்லை சிவா. அது நிறைய நிறைய எவிடன்ஸ் இருக்கு. நிறைய படிங்க, புக்ஸ் படிங்க, தேவாரம் படிங்க, சித்தர்ல படிங்க, நிறைய கத்துக்கிறீங்க. கேட்டீங்கன்னா நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும், சிறப்பா இருக்கணும்னா முதல்ல தன்னுளுக்கு சிவனை வணங்குங்க. சிவன் யாரும் தெரிஞ்சுக்கிறதா நீங்க எல்லாருமே உண்மையை உணர முடியுங்க. அதுக்கு எளிய வழி விக்கிர வழிபாடு தான். இது நமக்கு தெரியாது, சும்மா வழிபடணும் இல்லை. அப்ப ஏதோ ஒரு விக்கிரத்தை வச்சு வழிபட்டோம்னா கண்டிப்பா அதை எல்லாத்துக்குள்ளேயும் சிவன் இருக்காங்க. அப்ப அதுக்குள்ளேயே ஒரு பவர் இருக்கு. அந்த பவர் நமக்கு உதவி செய்யுங்க. அது நம்ம கண்ணு தெரியாது. நம்பிக்கை வாழ்க்கை. நான் சொல்ல போது எங்களுக்கு அது நம்ம திங்க் பண்ண திங்க் பண்ண திங்க் பண்ண திங்க் பண்ணதான் நமக்கு புலப்புன்னு தெரிய வரும். நம்ம நினைச்சோம் நடந்துச்சுன்னா அது வாய்ப்பே இல்லை. எப்படி நடந்துச்சு, யார் நடத்துனா? அப்போ கொஞ்சம் கொஞ்சமா திங்க், அதாவது சிவன் யாரும் தெரிஞ்சுக்கிற, சிந்தித்தால் தான் சிவனை சந்திக்க முடியும். சி சிந்தனை, வா அவன் இவன் யார் என்று, இன் என்ன மீட்டிங், மீட் பண்றது, சந்திக்கிறது. புரியுதா உங்களுக்கு? அப்ப நம்ம சிந்தனை தான் முக்கியமான. நாம எது சிந்திக்கிறோம்? நமக்கு தேவையான சிந்திக்கிறோம். அதான் உண்மையா விஷயம். நமக்கு தேவையான சிந்திக்கிறோம். இதெல்லாம் செல்பிஸ் சுயநலமா தான். புது சிந்திக்க மாட்டேங்கிறோம். நாம யாரு, நம்ம ஏன் ஒரு கஷ்டம் வருது, நம்ம கூட இருந்தவன் அவன் ஏன் நல்லா இருக்கேன், நம்ம எப்படி இருக்கோம்? அப்ப என்ன காரணம்? டீப்பா போனோம்னா நமக்குள்ள ஒரு அசரீரி மாதிரி சொல்லப்படுது. நமச்சிவாய ரொம்ப பேசுறீங்களா?
ஐயா, இறைவனை பத்தி சொன்னீங்களே, இறைவன் இறை.
ஆமாய்யா, இறைவன்னா அதை பிரிச்சு பாருங்கய்யா. இறைனா உணவு, கரெக்டா? வன்னா கொடுக்கிறவன், வாங்குறவன். ஏன்னா உங்கள் பசினா நான் கொடுத்தா நீ பசியை அடக்க முடியும், கரெக்டா? அப்ப என்ன இருந்துச்சுன்னா நான் கொடுக்கணும், அது வாங்க நீங்க இருக்கணும். அப்போ கொடுக்கறது வாங்கணும். இறை வந்து பொதுவான உணவு கொடுக்கு. உணவு இது மட்டும் இல்ல, கண்ணு மூக்கு காது எல்லாம் உணவு தான். அழகான நடனத்தை பார்க்கறது இறைதான். அழகான ஸ்மெல்ல சுவாசிக்கிறது நல்ல நறுமண பொருள்கள், புரியுதவங்களுக்கு நல்ல சுவையான அறுசுவை சுவாசிக்கிறது, அது இறைத. நல்ல இசையை கேட்கறது, பாடலை கேட்கறது, அது இறைத. நல்ல வார்த்தையில பேசுறது, என்ன நாலு பேர் பிடிக்கும் நடந்துக்கிறது, நல்ல பேச்சிலே நல்ல மக்களை கவரு, அது இறைத. நல்ல விதமான ஒரு உணர்வுல உணர்வு, நமக்கே தெரியாம உள்ளுணர்வு, வெளியில பரிசு உணர்வு, அதாவது ஒரு சக்தி போடுச்சா அப்படி டச் பண்ணி போக வேண்டும், அது கண்ணு தெரியாது, அதுதான் உணரல். இப்போ எல்லாமே இறைத. சித்தர்கள் யாரும் தெரியாது, முன்னோர்கள் வந்து இறைங்கிற உணவு மட்டும் வச்சுருக்காங்கல்ல, அது வந்து ஒரு சூட்சம. இதுக்கெல்லாம் நிறையா இருக்கு. இன்னொன்னுங்க, சிவன் இருக்குல்ல, நான் சொன்னேன் சிவன், கவன், காவன், சிவன், கவன், காவன், வாவன், மெய்வன் இப்படின்னு சொல்லலாம். சிவன்னா நாசி வழியே வருகின்றவன், கவன்னா கண் வழி வருகின்றவன், புரியுதா உங்களுக்கு? வாயினுல்ல. காவன்னா காது வழியே வருகின்றவன், வாவன்னா வாய் வழி வெளியேறுகிறவன், மெவன்னா என்ன? மெய் வழியே போகிறவன். வருதா? அப்ப சிவன் மட்டும் ஒரு வார்த்தை இல்லை, இதுக்கு ஐம்புலன்களுக்கு 5 பேர் இருக்கு, அதை மறைச்சிட்டாங்க. ஏன்னா நீ சிந்தி கண்டுபிடி, நான் ஒண்ணு கொடுக்குறேன்ல, நீ மொத்த கண்டுபிடி, இதே சூட்சம்ங்கிறது. ஆனா இது உண்மையா போய் எனக்கு தெரியாது சிவா, யாரோ சொல்றாங்க, நான் சொல்றேன் ஐயா. அதாவது சமஸ்கிருதம் தெரிந்தாதான் பூஜை புனஸ்காரம் பண்ண முடியும் ஒரு காலத்தை இருந்துச்சு. கோயிலுக்குள்ள வந்து எல்லாராலும் போக முடியாது இருந்துச்சு. கரெக்டா? நான் என்ன சொல்றேன்னா, ஒரு எளிய அட்வைஸ், தமிழ் வேதம் தேவாரம் அதை எல்லாரும் படிச்சீங்கன்னா அதுல இப்போ உள்ள நடைமுறைக்கு நிறைய புலவர்கள் ஞானிகள்லாம் தமிழ் விளக்கம் கொடுத்துருக்காங்க, எப்படி பாடியிருக்காங்கன்னுட்டு. என்ன நீங்க படிச்சீங்கன்னா நீங்க ஆலயமே போக தேவையில்லை, இறைவன் வந்திருப்பாங்க. இது வந்து எளிய வழி. ஏன்னா உங்களுக்கு என்ன தேவையா, கல்வி வேணுமா அதுல இருக்குது, பணம் வேணுமா அதுல இருக்குது, நோய் இருக்கு அதுல இருக்கு, கிரக சூழல் இருக்கு அதுல இருக்கு, எல்லா பாடல் தானே. அந்த பாடலை அதுல சொல்லியிருக்காங்க, தப்போ தவறோ இறைவா அறிந்தும் அறியாமலும் நான் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் உணர்ந்தவன் சேர்த்தவரை மன்னிப்பாய.
அவன் பேச மாட்டான்டா, ஏன்டா?
இறைவன் மன்னிப்பு படிச்சீங்கன்னா அவன் ஏத்துக்கிறவன் இல்லை. அதனால நமக்காக தமிழனுக்காக படைக்கப்பட்ட வேதம் தான் தேவாரம். தயவு செய்து அதை படிங்க. படிக்க தெரியாதவங்க படிக்கிறத கேளுங்க. அது நிறைய விஷயம் இருக்குது. நிறைய சிவனே உங்களை பேசுவாப்புல இல்லை, சிவனே ஆட்கொள்வாப்புல இல்லை. ஏன்னா நான் படிச்சுதான் இந்த எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே இல்லை. இப்போ எனக்கு எல்லாம் ஃபேமிலிலாம் இருக்கிறாங்க, என்னை யாருமே நேர்ந்து ஆதரிக்கிறதில்லை. நான் அதை கேர் பண்ணல. இது ஒரு பிறவி, இது ஒரு மாயப்பிறவி, இது ஒரு தோற்றம். என்ன சொல்றீங்க, இது ஒரு வேஷம்னா பிரச்சனை போயிட்டே இருக்கீங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் நாலு பேருக்கு நல்லா இருக்கணும், நாலு பேருக்கு மெசேஜ் கொடுத்தோமா வழிகாட்டியமா அது போதும் எனக்கு வேண்டும். மற்றபடி எனக்கு எதுவும் தேவையில்லை. ஏன்னா எனக்கெல்லாம் ஐயன் கொடுத்துட்டே இருக்காங்க. தயவு செய்து தமிழ்நாடு பிறந்த எல்லாருமே தேவாரத்தை படிங்க. படிச்சீங்கன்னா அது உங்களுக்கே தெரிய வரும்.
நாலு நல்லா அருமையாக எழுதியிருக்காங்க. பாட்டுல எல்லா விஷயமும் இருக்குன்னு ஒண்ணுமே இல்லை. சிவனை புகழ்ந்து பாடியிருக்காங்க. எப்படி பாடினாங்க? சிவன் காட்சி ஒருத்தருக்கு அதை வந்து பாடியிருக்காங்க. சும்மா கவிதை எழுத முடியாது, சும்மா கதை எழுத முடியாது. உண்மைதான் சிவா. இந்த தன்னா வெளில புலப்பட்டுக்கு இல்லை, அவ யாரும் சிந்திக்கவே இல்லை. ஆட்டோமேட்டிக்கா சிவாய நம என பெற்றன உள்ள சிவன் வெளிப்படுற சிவாய நம புலப்படுற அதை சொல்லியிருக்காரு மாணிக்க சொல்லியிருக்காங்க. அதனால திருவாசம் படிங்க, இன்னும் சிறப்பா இருக்கும். தேவாரம் படிங்க. அதாவது நல்லா 12 திருமுறை புரிங்க. 4 3 12, 4 வருதா என்று 4 யுகம் தானே இருக்கு. இப்ப சொல்ல போற 4 யுகம் தானே இருக்கு. 3 முக்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அப்ப நம்ம ஆதி காலத்துல ரிக், யசூர், சாமம், அதர்வன் இதுல சொல்லப்பட்ட சூட்சம் எல்லாமே இதுல இருக்கு, தெளிவா இருக்கு. இல்லை அந்த வேதம் தெரியல, அது தூக்கி போட்டலாம். இல்லை இதை படிச்சீங்கன்னா நீனே ஒண்ணு நீனே சேர்ந்து வாங்கிக்கலாம். இல்லை நம்பிக்கை வாழ்க்கை இல்லை. படிங்க, கிடைக்கிறதையும் படிங்க, விடாதீங்க, முயற்சி எடுங்க. இல்லை இதான் சிவா நான் சொல்ல போறது. இது எல்லாருக்கும் நாகம் படுறது இல்லை. இது ஒரு சூட்சம் நான் சொல்றேன். இதை தெரிய பார்த்தீங்களா? 2 இருக்கா, 3 இருக்கா? இது உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? ஏதாவது திங்க் பண்ணி பாருங்க கொஞ்சம். நாகத்துக்கு குண்டலின்னு சொல்லுவாங்க. இதுக்கு விசேஷ சக்தி இருக்குது. இது எதை உணர்த்துதுன்னா நல்லா கேளுங்க. இது வந்து நம்ம 2 கண், இது வந்து தேடை, அதான் படம் எடுக்கிறது. புரியுதா உங்களுக்கு? இந்த இது வந்து இதை பார்க்கணும்னா இது வழியே இது வழியே பார்க்கலாம். இங்கே இது ஓப்பன் ஆகுங்க. நிறைய பண்ணியிருக்காங்க இந்த தேடைன்னு. அதாவது முக்கன் கட்ட வருது என்ன, அதை நாகத்தை வணங்கிட்டீங்கன்னா நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். இது நாகத்தை நிறைய பவர் இருக்கு. இங்க அதான் நிறைய சித்தர்கள் தவறு இருக்கு, நாகம் காவ காத்துக்கிட்டு இருக்கு. பார்த்துருக்கீங்களா? இந்த அதுக்கு எடுத்துக்காட்டு பாம்பாட்டி சித்தர். அதாவது எதுக்கு பாம்பாட்டி சித்தரை வந்து நாகத்தை வச்சாங்கன்னா, நாகத்தை வந்து வெளிப்படுத்தி காட்டாம உள்ள மறைச்சு சிவன் காட்டியிருக்காப்புல. நாகத்து எனக்கு சம்மந்தம்னா உங்களுக்குள்ளே இருக்குது. உங்களுடைய தேடை வெளிப்பட்ட மூன்றாவது கண் வெளிப்பட்டாத்த நிறைய விஷயம் தெரியும். நீனே உன்னை அறிவேங்கிறது. அதுக்காக நாகத்தை நல்ல பாம்புன்னு சொல்லுவாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த இதை இது வந்து பார்த்தீங்களா? இது என்ன இது? இது வந்து நீ இங்கிருந்து வரல, இடகலை பிங்கலை சூரிய முனை சூரியக்கலை சந்தேகம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இது ரெண்டே ஜாயிண்ட் ஆகுறது. இங்க இது 3 சந்தேகம் முக்கள் தேடங்க முக்கள் வருது. இதுல இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. இது வந்து வந்து இதெல்லாம் பாருங்களேன். இந்த ஆனா இது வந்து பார்த்தா அப்படியே பார்த்தா ஒன்றும் தெரியாது. இது ஏன் இப்படி இருக்கு, என்ன காரணம் திங்க் பண்ணாத இதுல வந்து தெரிய வரும். இதுல இன்னும் சொல்ல போனா ஆண் பெண்ணுக்கு இதுல ஒரு விளக்கம் இருக்குங்க. அது நீ சிந்திச்சா உங்களுக்கு தெரிய வரும். நாகம் வந்து படம் எடுக்கும்போது பெண்ணா, போகும்போது ஆணான்னு நீங்க சிந்திச்சு பாருங்க. ஏன்னா அது ஒரு சூட்சம் இருக்கு. நான் எல்லாத்தையும் வெளிப்ப உடைக்கக்கூடாது. என்ன சொல்லி சொல்ல எதுக்காக நாகத்துக்கு இவ்வளவு பவர் இருக்குன்னா, எனக்கு நாகம் வழிகாட்டியா இருக்கு. இப்போ நான் எந்த இடத்துக்கு போனாலும் நாகத்தை சுத்தி காவ காத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா தியானமா கூட சொல்லுவாங்க, ஆமா சொல்லுவாங்க.
ஏன் இந்த கோவில் எங்க இருக்கு, எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுறீங்களா?
ஆமா நீங்க சொல்லுங்க, ஒவ்வொரு தானமா.
Tiruvannamalai தாலுக்கா அத்தியந்தல் போஸ்ட்டு கோட்டாங்கல் கிராமம்.
கோட்டாங்கல் கிராமத்தில் வந்து நாகாத்தம்மா கோயில், நாகாத்தம்மா எங்கிறாங்கன்னா எல்லாமே தெரியும். அந்த ஆலயத்தை கட்டி விடு அப்படின்னு தான் நான் கேட்குறேன். எனக்கு காட்சி பணம் கொடுக்காதீங்க. நீங்கள் ஆளுக்கு உங்களால் முயற்சி பண்ணது கட்டி விட்டீங்கன்னா உங்களுக்கு நிவாரணம் ஆகும்.